ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நிறைய பேர் விற்கிறாங்க. கோயம்புத்தூரில், சென்னையிலேயே மூவாயிரம் ரூபாய்க்கு நிறைய பேர் வித்துட்டு இருக்காங்க. நீங்கள் இவரோட சேனல் பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஃப்ளாட்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுவா, ரெண்டாயிரத்தி அறநூறுவாய்க்கு ஜே டூ. ஜே டூ ஏன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன இது கொடுத்துருக்காங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரிப் லைட்ஸ் வரும். நைட் ஈவினிங் டைம் நீங்கள் வந்து ட்ரோன் ஏற்றுறீங்க, ஒரு ஆறு ஏழு மணிக்கு ஏற்றுறீங்கன்னா ஈவினிங் டைம் பார்க்கும்போது க்ளோ அந்த லைட்டுக்கு அதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஒரு மூணு ரூபா பட்ஜெட்டில் வந்து கிடைக்கிறது வந்து உண்மையாலுமே ஒர்த்து தான். அதனால தான் இந்த ஜே டூ ட்ரோனு நல்ல ஃபாஸ்ட் மூவிங்காக போயிட்டுருக்கு. பிளாக்கு, ஆரஞ்சு, மெரூன் மூணு கலரு. கலர்லாம் கிடச்சுன்னா வச்சுங்க நம்ம கடையில் ஸ்டாக்கே இருக்காது, அவ்வளோ ப்ரீமியமாக இருக்கும். இந்த மூவாயிரம் ரூபா ட்ரோனு உங்கள் சேனலுக்கு நான் வெறும் ரெண்டாயிரத்தி அறநூறுவாய்க்கு கொடுக்க போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா டிஎம் நைன்டி செவன் ட்ரோன், இந்த மாடலு, இந்த மாடல் நம்பர் ட்ரோனு. இது வெளியே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இன்னி விற்கிறாங்க நிறைய பேர். டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் விற்கிறாங்க. நான் டூ தௌசண்ட் கூட இல்லை, வெறும் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து ப்ரோவோட சேனல் நம்ம வந்து ஆஃபர் ப்ரைஸ் பண்ணி கொடுக்க போகிறோம். நீங்கள் இந்த மாடல்லாம் நீங்கள் எங்கே சென்னையிலே வாங்கினீங்கனாலும் ரெண்டாயிரம் ரூபாய் கம்மி கிடைக்கவே கிடைக்காது. ஃப்ளாட்டாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இதுக்கு தேவையான அடிஷ்னலாக வந்து உள்ளே வரக்கூடிய சைடு அப்டாக்கிள்ஸு, அதுக்கப்புறம் அடிஷ்னல் விங்ஸு, அதை மாற்றக்கூடிய screw driver, cable, user manual, இதுக்கு தேவையான கண்ட்ரோலரு, இதெல்லாமே சேர்ந்து ஒரு கிட்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேரி கேஸோட வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணி வெளியூர்லேருந்தும் சரி ஆர்டர் பண்ணுறாங்க.
Hi hello guys, welcome to Nizar Express. நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தா வந்து கோயம்புத்தூர் வந்துருக்கோம். ஸோ இங்கே என்ன ஷாப் பார்க்க போறோம்னா ராயல் gadgets. இந்த ஷாப் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரம் இறங்கினா அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் வாக்கப் டிஸ்டன்ஸ் தான் அந்த கடை இருக்குது. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க கேஜெட்ஸ் இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் பார்த்த வீடியோ நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க கேஜெட்ஸ் வீடியோ. ஸோ அந்த கேஜெட்ஸ் இல்லாமல் இவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து வித்தியாசமான கேஜெட்ஸாக வச்சிருக்காங்க. ஸோ எனக்கே சில இதெல்லாம் எடுத்து காமிச்ச ஒரு ஆச்சரியமாக இருக்குது, என்னடா இந்த கேஜெட்ஸ் நம்ம பார்த்ததில்லை அப்படின்னு. ஸோ வாட்சஸ் மட்டுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் வெரைட்டி வச்சிருக்காங்க. ஸ்மார்ட் வாட்ச், ஃபைவ் ஜி வாட்ச் எல்லாமே வச்சிருக்காங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்க. ஸோ நம்ம அண்ணன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ என்னென்ன கேஜெட்ஸ் இருக்கு. ஆனால் வணக்கண்ணா.
Good evening bro.
ஓகேண்ணா, இப்போ நம்மள்ட்ட என்னென்ன கேஜெட்ஸ்ண்ணா இருக்கு?
இப்போ நம்மள்ட்ட வந்து மெயின் கேஜெட்ஸ்னு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்மார்ட் வாட்சஸ் நம்ம மெயினாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
Smart watch, AirPod, neck band, speaker.
ம்
Then பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம drones பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேண்ணா.
drones, ஆர்சி கார்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரில் வித்தியாசமான ஸ்பீக்கர்ஸு, சார்ஜிங் கேபிளில் பார்த்தீங்கன்னா ஏதோ வித்தியாசமாக இருந்தால் அந்த மாதிரி யூனிக்கான டிஃப்ரெண்ட்டான கேஜெட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும் உங்கள்கிட்ட.
ஓகே. ம் ஓகேண்ணா.
லைட்டு வந்து சம்மந்தப்பட்டது உங்களுக்கு நிறையா இருக்கும். சோலார் எனர்ஜி, சோலார் பல்ப் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, சோலார் பல்பு, டார்ச் லைட்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மசாஜரு, அப்புறம் சின்ன சின்ன குட்டி ஃபேனு, இந்த மாதிரி வித்தியாசமான பொருட்கள் கேஜெட்ஸ் வந்து நம்மள்ட்ட நிறையா இருக்கும் ஸ்டாக்ஸு.
ம் ஆமாண்ணா. ஓகே ஓகேண்ணா.
வாட்ச் ஸ்டார்டிங் நான் இங்கே ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து நான் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் வந்து சொன்னீங்க அது மாதிரி வந்து நம்ம சேனலுக்கு ஏதோ ஆஃபர் பண்ணி கொடுங்கும் போது அப்போ நான் ஐநூறுரூவாய்க்கு விற்கிற வாட்ச் பார்த்தீங்கன்னா வெறும் நானூறுரூவாய்க்கு நான் வந்து இந்த வாட்ச் வந்து கொடுக்க போகிறோம்.
ம்
இது வந்து உங்களுக்கு நார்மலாக ஒரு ரெண்டு நாள் சார்ஜ் நிற்கும், காலிங் ஆப்ஷனோட இருக்கும்.
ஓகே ப்ரோ. ம் ம்
சூப்பரான வாட்ச். வெறும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம கொடுக்க போகிறோம்.
நம்ம சேனலுக்காண்டி அண்ணா ஸ்பெஷல் ஆஃபர்லாம் வச்சிருக்காங்க. இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்மார்ட் வாட்ச், ஏர்பாட்ஸ், gadgets இது எல்லாமே பார்த்தோம். இந்த வீடியோ நம்ம என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக பார்த்தீங்கன்னா ட்ரோன் வந்து நம்ம கோயம்புத்தூரில் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
சென்னை விடையுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடல்ஸ் எல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் வரைக்கும் நம்ம வந்து பெஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ட்ரோன்னு சொல்லி கோயம்புத்தூர் நீங்கள் அடிச்சிங்கனாலே நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட்டு நிறைய செஷனுக்கு கம்மி. ஏன்னா அதில் அத்தனை பேர் வீடியோ எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதை வந்து நம்ம ட்ரோன் பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு உங்கள் ட்ரோன் நம்ம கொடுக்குறோம். டபுள் பேட்டரி டபுள் கேமரா உள்ள ட்ரோன் பார்த்தீங்கன்னா வெறும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். நீங்கள் இந்த மாடல்லாம் நீங்கள் எங்கே சென்னையிலே வாங்கினீங்கனாலும் ரெண்டாயிரம் ரூபாய் கம்மி கிடைக்கவே கிடைக்காது. ஃப்ளாட்டாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இதுக்கு தேவையான அடிஷ்னலாக வந்து உள்ளே வரக்கூடிய சைடு அப்டாக்கிள்ஸு, அதுக்கப்புறம் அடிஷ்னல் விங்ஸு, அதை மாற்றக்கூடிய screw driver, cable, user manual, இதுக்கு தேவையான கண்ட்ரோலரு, இதெல்லாமே சேர்ந்து ஒரு கிட்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேரி கேஸோட வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணி வெளியூர்லேருந்து சரி ஆர்டர் பண்ணுறாங்க, டேரெக்டாக கடையில் வந்து வாங்குறாங்க. அதே சப்போர்ட்டு வந்து நீங்கள் கொடுக்கணுங்கிறதுக்கு வேண்டி உங்கள் வீடியோவில் வந்து நம்ம தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்க போகிறோம். சேம் இந்த ட்ரோன் உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்க போகிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம் நைன்டி செவன் ட்ரோன், இந்த மாடலு, இந்த மாடல் நம்பர் ட்ரோனு. இது வெளியே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இன்னி விற்கிறாங்க நிறைய பேர். டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் விற்கிறாங்க. நான் டூ தௌசண்ட் கூட இல்லை, வெறும் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து ப்ரோவோட சேனல் நம்ம வந்து ஆஃபர் ப்ரைஸ் பண்ணி கொடுக்க போகிறோம். நெக்ஸ்ட் வந்து நைன் நைன் எயிட் ப்ரோ மேக்ஸ்னு ஒரு மாடல் இருக்குது. அந்த மாடல் வந்து உங்களுக்கு வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். அப்புறம் டிஎம் சிக்ஸ்டி சிக்ஸ்னு ஒரு மாடல் இருக்குது. அந்த மாடல் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா. நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் இங்கே கொடுக்குற ஆஃபர்லேயே இவர் சேனல் பார்த்துட்டு வந்தீங்கன்னா டிஎம் சிக்ஸ்டி சிக்ஸ் ட்ரோன் வெறும் ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கு கொடுக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு ஜே டூ ட்ரோனு எல்லாத்துக்குமே காமனாக தெரியும் உங்களுக்கு. ஜே டூ இந்த மாடல் ட்ரோனு இது ஃபுல்லாக ஸ்டாக்ஸ் நம்மள்ட்ட எப்பவுமே இருக்கும். வெளியே பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நிறைய பேர் விற்கிறாங்க. கோயம்புத்தூரில் சென்னையிலேயே மூவாயிரம் ரூபாய்க்கு நிறைய பேர் விற்றுட்டு இருக்காங்க. நீங்கள் இவரோட சேனல் பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஃப்ளாட்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுவா, ரெண்டாயிரத்தி அறநூறுவாய்க்கு ஜே டூ. ஜே டூ ஏன் வந்து அத்தனை பேர் இவ்வளோ இதாக வாங்கிட்டு போகிறான்னு சொன்னால் ட்ரோன்லேயே பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஒரு மூணு ரூபா பட்ஜெட். நீங்கள் வெளியே மூணு ரூபாய்க்கு வாங்குறதா நான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அறநூறுவா சொல்கிறேன். வெளியே மூணு ரூபாய்க்கு வந்து பட்ஜெட்டுக்கு வாங்குறேன்னா அந்த பட்ஜெட்டுக்கு வந்து அந்த ட்ரோன் வந்து சூப்பராக இருக்குது. ஏன்னா நல்ல ஸ்டெபிலிட்டி, அந்த மூணு ரூபாய்க்கு தகுந்த மாதிரி கேமரா கிளாரிட்டி, உங்களுக்கு மோட்டரோட பவரு, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன இது கொடுத்துருக்காங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரிப் லைட்ஸ் வரும். நைட் ஈவினிங் டைம் நீங்கள் வந்து ட்ரோன் ஏற்றுறீங்க, ஒரு ஆறு ஏழு மணிக்கு ஏற்றுறீங்கன்னா ஈவினிங் டைம் அதை பார்க்கும்போது க்ளோ அந்த லைட்டுக்கு, அதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஒரு மூணு ரூபா பட்ஜெட்டில் வந்து கிடைக்கிறது வந்து உண்மையாலுமே ஒர்த்து தான். அதனால தான் இந்த ஜே டூ ட்ரோனு நல்ல ஃபாஸ்ட் மூவிங்காக போயிட்டுருக்கு. பிளாக்கு, ஆரஞ்சு, மெரூன் மூணு கலர். கலர்லாம் கிடச்சுன்னா வச்சுங்க நம்ம கடையில் ஸ்டாக்கே இருக்காது, அவ்வளோ ப்ரீமியமாக இருக்கும். இந்த மூவாயிரம் ரூபா ட்ரோனு உங்கள் சேனலுக்கு நான் வெறும் ரெண்டாயிரத்தி அறநூறுவாய்க்கு கொடுக்க போகிறேன். நிறைய பேர் வாங்குவாங்க எனக்கு தெரியும். நெக்ஸ்ட் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ் லெவன் ஒரு மாடல் இருக்குது ட்ரோனு. எஸ் லெவன் இந்த மாடலு பாக்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்கும். எஸ் லெவன் ட்ரோனு உங்களுக்கு ரொம்பவுமே ப்ரீமியமாக இருக்கும். ஏன்னா அதை விட உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சென்சார் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் அவாய்டன்ஸ் வந்து உங்களுக்கு பண்ணும். அதே மாதிரி ஸ்ட்ரிப் லைட்ஸ்லேருந்து உங்களுக்கு லைட் செட்டிங்ஸ் எல்லாமே சின்ன சின்ன சேஞ்சஸ் ஆகும். உங்களுக்கு வந்து உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
ஆமாம் ப்ரோ.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சென்சாரில் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ஜே டூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து மேனுவலாக பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ஃபுல் ஆட்டோமேட்டிக்கில் கேமரா வந்து நீங்கள் மேலே ஏற்றிட்டு இருக்கீங்கன்னா வீடியோஸ் எடுக்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணி நீங்களே எடுக்கலாம். அதனாலே இந்த எஸ் லெவன் ட்ரோன் நல்லா ஃபாஸ்ட்டாக போகும். Three thousand five hundred rupees நான் கொடுக்க போகிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம் நைன்டி நைன் ட்ரோன். இது இந்த ட்ரோன் பாருங்கள், சூப்பராக இருக்கும், ப்ரீமியமாக இருக்கும். மற்ற எல்லாமே பேட்டரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டென் மினிட்ஸ் தான் பறக்கும் ட்ரோனு. வெறும் பத்து நிமிஷம் தான் பறக்கும். மேக்ஸிமம் வந்து கால் மணி நேரம் பறக்கும். அது வந்து இந்த மாதிரி ட்ரோன்ஸ் எல்லாம் ஒரு பேட்டரிக்கு. இப்போ வந்து ரெண்டு பேட்டரி இருந்தால் தான் உங்களுக்கு இது வந்து சிங்கிள் பேட்டரி தான் வரும். டிஎம் நைன்டி நைன் ட்ரோனு ரொம்ப ப்ரீமியமான ட்ரோனு. இது நான் வந்து ரொம்ப பெஸ்ட் ரேட் கொடுக்க போகிறேன். என்கிட்ட வந்து மோர் தென் டுவெண்ட்டி பீசஸ் மேலே இருக்குது. அதனால் ஸ்டாக் கிளியர் பண்ணுற மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி இரநூறுவாய்க்கு ஒரு சேனல் கொடுக்க போகிறேன். ரொம்ப அம்சமாக இருக்கும் ட்ரோன், நல்லா பறக்கும், ஸ்டெபிலிட்டை காற்றுக்கெல்லாம் பார்த்து அப்படியே அப்படியே நின்று அப்படியே பேசும். அந்த மாதிரி ட்ரோனு வெறும் மூவாயிரத்தி இரநூறுவாய்க்கு நான் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வந்து எஸ் லெவன் நான் சொன்னேன், அதே மாதிரி எஸ் டுவெல் இது அதுக்கு அடுத்த மாடலு எஸ் டுவெல் ட்ரோனு நான் வந்து நாலாயிரூவாய்க்கு கொடுக்குறேன் ப்ரோ. இங்கே நாலாயிரூவாய்க்கு கொடுக்குறேன். அதனால சூப்பராக இருக்கும் ட்ரோனு, பக்காவாக இருக்கும். உங்கள் சேனல் என்ன பண்ணுறேன்னா ஃப்ளாட்டாக ஒரு இரநூத்தம்பது ரூபா கம்மி பண்ணி மூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா கொடுக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா Monster P one, Monster P one இந்த ட்ரோனு இது ரொம்ப ஏன்னா ஃபாஸ்ட் மூவிங் ட்ரோன். ஏன்னா ஸ்டாக் வந்தால் வந்தால் முடிஞ்சிட்டே இருக்கும். ஏன்னா வீடியோஸ் நம்ம போடுறோம் இன்ஸ்டாகிராமில், யூடியூப்ல நிறைய வீடியோஸ் போடுறோம்னா அதிகமாக சேல் ஆகும். இந்த மான்ஸ்டர் பி பி ஒன் வந்து நமக்கு எப்போ ஸ்டாக் வந்தாலும் போயிடும். ரெண்டே கலர் தான், பிளாக் ஆஷ் கலரு. ஒரிஜினல் டிஜேயில் வர மாதிரி கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. லுக் வைஸ் பார்க்குறதுக்கும் ட்ரோன் சூப்பராக இருக்கும். இது நல்ல ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்குது. அதே மாதிரி பேட்டரி குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த ஜே டூ ட்ரோன் மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரி சூப்பராக இருக்கும், உங்களுக்கு ப்ரீமியமாக இருக்குது. இந்த ட்ரோன் பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நான் இங்கே கொடுக்குறேன். வெளியே ஐயாயிரூவாய்க்கு விற்கிறாங்க. உங்கள் சேனல் பார்த்தோம்னா வெறும் நாலாயிரம் ரூபாய்க்கு நான் கொடுப்பேன். Monster P one channel, Monster P one இந்த ட்ரோனு. நெக்ஸ்ட் இருக்கிற டாப் ப்ரீமியம் குவாலிட்டின்னு சொல்லிட்டேன்னா ஜேஎஸ் டூ ப்ரோ எல்லாத்துக்குமே தெரியும். இந்த ட்ரோன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. அது ஜேஎஸ் டூ ப்ரோ இந்த பாக்ஸு. இது வந்து ஆறாயிரம் ரூபா வரைக்கும் வெளியே சென்னையிலே வித்துட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு வந்து அடிஷ்னலாக வந்து உங்களுக்கு சைடு அவாய்டன்ஸ் கூடி வராது. ஏன்னா இது கம்ப்ளீட் வந்து உங்களுக்கு ப்ரஷ்லெஸ் மோட்டார். இது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இது வந்து ஃபுல் காப்பர் ஆயர் மோட்டார். இந்த மாதிரி பாருங்க, ஃபுல் காப்பர் ஆயர் மோட்டார். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்ம ஃபோர்ஸாக இருக்கும். மோட்டரே பார்த்தீங்கன்னா ஹெவி மோட்டர் கொடுத்துருக்காங்க. அதனால வந்து நல்லா பறக்கும், ஸ்டெபிலிட்டியும் சரி உங்களுக்கு வந்து குவாலிட்டியாக இருக்கும். ஃபுல் சென்சார்டு எல்லா ஆப்ஷனுமே இருக்குது, பக்காவாக இருக்குது. இந்த ட்ரோன் பார்த்தீங்கன்னா நான் வந்து சிக்ஸ் தௌசண்ட்க்கு ஃபஸ்ட்டு ஒரு ஒன் மந்த் முன்னாடி கொடுத்துருந்தேன். இப்போ ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறேன். உங்கள் சேனல் பார்த்தோம்னா ஃபைவ் தௌசண்ட் கூடி கிடையாது, நாலாயிரத்தி எட்நூறுரூவா பண்ணி தரேன். ஜேஎஸ் டூ ப்ரோ ட்ரோனு ரொம்ப டிமாண்டாக போயிட்டு இருக்குது. இந்த ஸ்டாக் வந்தாலும் இதுவும் எனக்கு ரொம்ப குயிக்காக ஃபாஸ்ட் மூவிங்காக செல் ஆகிற ட்ரோனு. லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. ஜேஎஸ் டூ ப்ரோ லாஸ்ட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து பீஸ் தான் இருக்குது. நான் இங்கே ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறது. ப்ரோட சேனல் பார்த்து வந்தீங்கன்னா காமிச்சு வாங்கிட்டு போங்க. ஏன்னா நான் இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா ஐயாயிரத்தி நூறுரூவா சொல்லுவோம். என்னடா யூடியூப்ல ஒரு ரேட் சொல்கிறாரு, இங்கே வந்து ஒரு ரேட் சொல்கிறாரு. நீங்கள் இந்த இவரோட வீடியோ பார்த்தீங்கன்னா மற்ற சேனல்லாம் நான் வந்து ஐயாயிரம் சொல்லியிருப்பேன். இவரோட சேனல் நாலாயிரத்தி எட்நூறு இரநூறுவா கம்மி பண்ணியிருக்கேன்னா நீங்கள் அதை இவரோட சேனலை பார்த்துருக்கீங்கன்னா தெளிவாக சொல்லி கேட்டு வாங்கிட்டு போயிருங்க. அப்போ தான் நம்ம வந்து இந்த ப்ரைஸ் நம்ம கொடுக்க போகிறோம்.